இயக்குனர் நலன் குமாரசாமி ரொம்ப தரமான இயக்குனர் அப்படிங்கிற பேரை தன்னுடைய முதல் படமான சூதுகம்லேயே பெற்றார். அதற்கடுத்து vijay sethupathy நம்ம மடோனா செபாஸ்டியன் நடித்த காதலும் கடந்து போகும் அப்படிங்கிற படத்தை இயக்குனார். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சூதுகம் அளவுக்கு பெரிய வெற்றி அடையலை. அது ஒரு நல்ல படம், தரமான படம், ஆனாலும் கூட அந்த படம் பெரிய வெற்றி அடையலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நலன் குமாரசாமி அவர்கள் அடுத்த பட திரைக்கதைக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா டைம் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கு நடுவில் என்ன பண்ணார் அப்படின்னா நாகராஜன் குமார் ராஜாவோட அந்த சூப்பர் டீலக்ஸ் படத்துக்கு வந்து வசனம் எழுதினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சி வி குமார் இயக்கிற அந்த மாயவன் படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதினார் நம்ம நலன் குமாரசாமி. அதுக்கப்புறம் ஆந்தாலஜி குட்டி ஸ்டோரி அப்படிங்கிற ஆந்தாலஜியில் வந்து ஒரு கதையை இயக்கினார். ஸோ இப்போது ஒரு முழு நீள படம் எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து தான் இப்போ கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இந்த படத்தில் ஹீரோ karthi, சத்யராஜ், ராஜ்கிரண் எல்லாருமே இருக்காங்க. இந்த படத்துக்கு வா வாத்தியாரே அப்படிங்கிற டைட்டில் டெம்பரரியாக வச்சுருக்காங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமாக இன்னும் வெளியில்லை. இப்போது இந்த படத்தை வந்து மிக பிரம்மாண்டமான முறையில் பூஜை போட்டிருக்கிறார் தயாரிப்பாளர் ஸ்டுடியோ கிரீன் கே ஞானவேல் ராஜா. இப்போ அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க karthi டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற பேரில். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த மேக்கிங் வீடியோ, அதாவது பூஜை வீடியோ பார்த்தீங்கன்னா பல மாதங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது. அதை இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா கார்த்தியோட இருபத்தி ஏழாவது படம் மெய்யழகன், இருபத்தி ஆறாவது படம் தான் இந்த படம். இந்த படத்தில் கிருத்தி ஷெட்டி தான் ஹீரோயினாகவும் சந்தோஷ் நாராயண் மியூசிக் பண்ணுறதாகவும் அறிவிச்சிருந்தாங்க. ஜார்ஜ் வில்லியம் தான் கேமரா பண்ணுறாரு. ஸோ இந்த தகவலெல்லாம் வந்திருக்கே தவிர அதிகாரப்பூர்வமாக வெளியிடல. ஆனால் அந்த பூஜை வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவும் கலந்துருக்காரு. ஸோ ஆள் பார்க்குறதுக்கே ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கார். இப்போது இந்த கார்த்தியோட பூஜையில் கலந்துக்கிட்ட சூர்யாவும் சரி karthi சரி அடுத்தடுத்து நலன் குமாரசாமி படங்களில் நடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு இந்த வா வாத்தியாரே படம் வந்து ரொம்ப தாறுமாறாக சூதுகவும் விட வந்து ரொம்ப சுவாரஸ்யமான படமாக வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க.